அனைவருக்கும் வணக்கம். இந்த மல்லியை கண்டாலே ஏன் ஒரு சிலருக்கு வந்து வேப்பங்காயாக கசக்குது, அதே நேரத்தில் அவங்கள கண்டாலே ஒரு சிலர் வந்து ஏன் அவங்கள வீட்டை விட்டு துரத்தணும், அவங்கள பிடிக்கலை, அவங்க மேலே ஒரு வெறுப்பை காட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, ஏன்னா மல்லி அப்படிங்கிறவங்க ரொம்பவே நேர்மையாக இருக்காங்க, ரொம்ப நல்லவங்களாகவும் இருக்கிறாங்க. அதுவும் விஜயோட பொண்ணை தன்னோட பொண்ணாவே பார்த்து வளர்க்குறாங்க. விஜய் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க. இந்த விஷயங்கள் தான் வந்து ஒரு சிலர், அதாவது இந்த ராஜி, ரஞ்சிதா, ரேணுகா, நிஷா இவங்க கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. அப்போ அதனால தான் மல்லி மேலே ஏதாவது ஒரு அபாண்டமான பழியை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த பழி மல்லி மேலே விழுந்தால் கூட எப்படியாவது ஒரு கட்டத்தில் மல்லி அந்த விஷயங்களை எல்லாத்தையுமே முறியடிக்கிறாங்க. நேரடியாக அவங்க முறியடிக்கலனாலும் அவங்களுக்காக விஜய் சப்போர்ட்டாகவே எப்பவுமே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இல்லை அப்படின்னா மல்லியோட அவங்க ஃபேமிலியிலேருந்து, அதாவது மனோகரா இருக்கட்டும், இல்லை நாகுவா இருக்கட்டும், அவங்க பெரியம்மா அன்னபூர்ணி, இவங்க எல்லாருமே ரொம்பவே மல்லிக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து ரேணுகா அப்படிங்கிறவங்க வந்து பெரிய தலைவலியாக மல்லிக்கு, அதுவும் அவங்க வாழ்க்கைக்கு கேள் கேள்விக்குறியாக தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஈஸியாக மல்லியோட வாழ்க்கையை இந்த ரேணுகாவால் பறிச்சிட முடியுமா? அவ்வளோ சாமர்த்தியமாக இந்த ரேணுகா வந்து செயல்படுதாங்க. ஒருத்தரோட முகம் அந்த உருவத்தை வச்சுக்கிட்டு மட்டும் அதை வச்சுக்கிட்டே நான் தான் ரேணுகா அப்படின்னு சொல்லி இந்த கதிரேசன், நிஷா, அப்புறம் வந்து இந்த ஃபேமிலியில் விஜய், அப்புறம் வந்து ர ராஜி, ரஞ்சிதா இவங்களை எல்லாரையுமே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து முழுக்க முழுக்க உண்மையாக கண்டுபிடிக்கிறது அந்த ரேணுகாவை நேரில் கூட பார்த்தது கிடையாது. மல்லி வந்து அவங்கள வந்து முன்ன பின்ன எதுவுமே தெரியாது. அவங்க இந்த வீட்டுக்குள்ளே வந் வரும்போது எப்படி வந்தாங்க, ரேணுகாங்கவங்க இறந்துட்டாங்க, அவங்களோட பொண்ணுக்கு ஒரு கேர்டேக்கர் வேணும்னு தான் சொல்லி வந்தாங்க. ஆனால் அந்த மல்லியே வந்து இது ஒரிஜினல் ரேணுகாவே இல்லை, இவங்க ரேணுகாவே கிடையாது, இவங்க சுடர் தான் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக அடித்து சொல்கிறாங்க. அப்படி இவங்க சொல்லும்போது தான் அங்கே வந்து ஒரு சிலருக்கு வயித்தெரிச்சலை உண்டாக்குது, வயிற்றுல புளியை கரைக்குது. யாருக்கு அப்படின்னா ரேணுகாவுக்கு புளியை கரைக்குது. அதே நேரத்தில் விஜய்க்கு எரிச்சலை உண்டாக்குது. கதிரேசன் நிஷாவுக்கு மல்லி மேலே ஒரு வெறுப்பை உண்டாக்குறாங்க. ஏன் அப்படின்னா தன்னோட மகளையே இவங்க வந்து போலி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட அதில் யோசித்து பார்க்க மாட்டேங்க கதிரேசனும் நிஷாவும். ஏன் யோசித்து பார்க்க மாட்டேங்கிறாங்க? ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட அக்கா ரேணுகா தான் வந்துட்டாங்கன்னு அவங்களுக்கு நிஷாவுக்கு ஒரு ஃபீலிங், அவங்களுக்கு தான் பொண்ணே கிடச்சிட்டாங்க அப்படின்னு கதிரேசனுக்கு ஒரு நினப்பில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கு தன்னோட முதல் மனைவி ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்க இறந்துட்டாங்கன்னு நினச்சோம், அவங்க திரும்ப வந்தது நமக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஆனந்தத்தை கொடுக்கு அப்படின்னு விஜய் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாருமே ஒரு உணர்ச்சி வசப்பட்டு தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. யார்? விஜய் எல்லாருமே. அப்போ உணர்ச்சி வசப்படும் போது எந்த ஒரு விஷயமும் உண்மையான விஷயங்கள் வந்து கண்ணுக்கு தெரியாது. அப்போ அந்த கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை வந்து தூரத்துல இருந்து பார்க்கக்கூடிய மல்லிக்கு தெரியுது. ஏன்னா அவங்க வந்து ரேணுகா முன்ன பின்ன பார்த்ததில்லை, அவங்க ஃபோட்டோவில் மட்டும்தான் பார்த்துருக்காங்க. அப்படி இருந்தாலும் ஒருத்தரோட நடவடிக்கையை வச்சு கண்டுபிடிக்காங்க. அவங்க பாடி லாங்குவேஜ் இதை எல்லாத்தையும் வச்சு மல்லி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, இவங்க வேற ஒரு திட்டத்தோடு தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ தான் வந்து காதல் கொண்ட விஜய் மேலேயும் சரி, தன்னோட பொண்ணாக பாவிக்கக்கூடிய வெண்பாவும் சரி, அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது, அதே நேரத்தில் அவங்க யாருக்கிட்டையும் ஏமாந்துடவும் கூடாது அப்படிங்கிறதுல தான் மல்லி வந்து ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய மல்லி தான் இவங்களை பாதுகாக்கணும்னு இந்த ரேணுகாட்டிருந்து நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து ஒரு கட்டத்தில் அவங்க உண்மையை சொல்லும்போது சில நேரங்களில் உண்மை வந்து கசக்கும்ல, உண்மையை சொல்லும்போது அது சிலருக்கு பிடிக்காதுல்ல. அந்த மாதிரி விஜய்க்குமே அது வந்து ஒரு பிடிக்காத சூழ்நிலையை உண்டாக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து மல்லி மேலே என்ன பண்ணுவார், இந்த பிரச்சனையை விடுங்க, இதை பற்றி நம்ம பேசக்கூடாது, அவங்கள பற்றி சுடர் அப்படின்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் கொண்டு வருவாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து இந்த ராஜி என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க வந்து ஒரு சத்தியத்தை கேட்பாங்க. மல்லிகிட்ட வந்து எப்போவுமே வெண்பாவை வச்சு ஒரு சத்தியம் பண்ணு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, சத்தியம் பண்ணி உண்மையை தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து மல்லி வந்து எந்த ஒரு சத்தியமும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க ராஜியை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. ஒரு கட்டத்தில் ராஜிக்கு மரியாதை கொடுத்தாங்க. அப்போ மரியாதை கொடுக்கும்போது அந்த மரியாதைக்கு தகுந்த மாதிரி ராஜி நடந்திருந்தாங்கன்னா அந்த உறவு அப்படிங்கிறது அப்படியே நீண்டுக்கிட்டே போயிருந்திருக்கும். ஆனால் இங்கே எந்த இடத்துலையுமே ராஜி அதுக்கு ஒரு பொருட்டாவே மல்லியை நினைக்கிறது இல்லை. மல்லியை ஒரு கருவேப்பிலை மாதிரி நினைச்சாங்க. அதனோட விளைவு வந்து கடைசியாக என்ன ஆகி போச்சுன்னா, ராஜி ராஜி வந்து அந்த வீட்டிலேருந்து வெளியே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அப்போ இந்த இடத்துல தான் வந்து ராஜி அந்த பழி வாங்குறது இது எல்லாத்தையுமே பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த சத்தியம் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் மல்லி வந்து உட்படவே மாட்டாங்க. இந்த சத்தியம் வெண்பா வச்சுலாம் இந்த விளையாட்டுலாம் வேண்டாம், இந்த சுடர் அப்படிங்கிறத நான் நிரூபிப்பேன், இது வந்து ரேணுகாவே கிடையாது, இவங்க ஒரு திட்டத்தோடு தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறத ஒரு சொல்கிறாங்க. இதுக்கு இடையில தான் என்ன நடக்குதுன்னு அப்படின்னா, கதிரேசன் வீட்டில் பணம் வந்து ஐம்பது லட்சம் காணாமல் போகுது. அதாவது தான் வீட்டில் என்ன நடக்குது என்ன இருக்குது அப்படிங்கிறது கூட தெரியாமல் இருக்கிறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு வந்து வீட்டை கவனிக்கிறாங்க. எவ்வளோ பணக்காரங்களாக எல்லாம் இருக்கட்டும், பணம் எல்லாமே இருக்கட்டும், இருந்தாலும் எந்த பொருள் எங்கே வச்சுருக்கோம், அது இருக்கா இல்லையா, தன்னோட ஒரு லாக்கரை திறந்து ஒருத்தர் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அவங்க வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அப்போ அவங்க வந்து ஒரு கவனக்குறைவாக தான் இருந்திருக்காங்க. அப்போ அந்த விஷயங்கள் இப்போ தெரியுது, பணத்தை காணோம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த இடத்துல ரேணுகா ஈஸியாக சமாளிக்கிறாங்க. அப்போ இங்கே வந்து இவங்களுக்கு யார் மேலே சந்தேகம் வரும், அதாவது எங்கே எது நடந்தாலும் அது வந்து கடைசியாக பழி வந்து யார் மேலே விழும், மல்லி மேலே தான் விழும். அப்போ இவங்க என்ன செய்வாங்க, இந்த கதிரேசன் அந்த மாதிரி சந்தேகப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த நிஷா வந்து மல்லி மேலே தான் ஏதாவது சந்தேகப்பட்டிருப்பாங்க. ஒருவேளை வந்து அதாவது ரேணுகா கூட மல்லியும் வந்தாங்க, மல்லி எடுத்திருக்கலாம், மல்லி எடுத்து என்ன பண்ண போகிறாங்க, ஐம்பது லட்சத்தை எடுத்து. அதனால் இவங்க ஏதாவது இல்லைன்னா பழியை உருவாக்குவாங்க. இந்த ரேணுகா ரகு சேர்ந்து மல்லி மேலே இந்த பணத்தை வந்து மல்லி வீட்டில் இருக்கிற மாதிரியோ இல்லை மல்லிக்கு தெரிஞ்ச இடத்துல இருக்கிற மாதிரியோ வந்து பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க போகிற போக்கை பார்த்தா மல்லியை பழி வாங்கணும் அப்படின்னு தான் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. மல்லி மேலே அபாண்டமாக ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது மல்லி தான் அந்த பணத்தை எடுத்திருக்காங்க, மல்லி தான் அந்த ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அந்த மாதிரி நடந்தால் என்ன நடக்கும்? ஒருவேளை அப்படி நடந்ததுன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி அரெஸ்ட் அந்த மாதிரி போக வாய்ப்பு இருக்குது. அப்போ மல்லிக்கு மறுபடியும் லாக்கப்பு, இது வந்து அவங்களுக்கு வந்து லாக்கப்பு ஜெயிலு இது எல்லாமே பழகி போன ஒன்றா தான் இருக்குது. இதில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.